S seven Aqua, hundred percent pure water, pure health. Two years pump warranty, one year full maintenance.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதில் இருப்பது அது ஒரு சிறப்பு. குரு வந்து ஒன்பதில் இருப்பதனால் அனைத்து விதமான நன்மைகளும் பயக்கக்கூடிய நாளமாக இருக்கும். தந்தை வழியில் ஆதாயம், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு நாட்டு முதல் அனைத்தும் வெளிநாடுகளுக்கு செல்வதற்குண்டான பயணங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ராசிக்கு ஆறில் வந்து சனி இருக்கு, அது ஒரு சிறப்பு. அனைத்து விதமான சிறப்புகளும் துலாம் ராசிக்கு இருப்பதனால் எல்லா விதத்திலும் நன்மை பயக்குவதாக இம்மாதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இம்மாதம் இருக்கின்றது. ஆகவே இம்மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்பது பார்க்கும் பொழுது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை நாலு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து ஏஎம் இது வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கட்டம் அமைந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து குருவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றவர் குருநாதர். அவர் தான் வீட்டை இரண்டாம் இடத்தை பார்க்கிறனால் தன லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கக்கூடிய புது புது பொருட்கள் வாங்குவீர்கள். தாயாரின் உடல்நலம் நல்லா இருக்கும், அனைத்தும் நன்றாக இருக்கும். சில பொருள்களை நீங்கள் வெளி வாங்கி விற்கக்கூடிய நபர்களுக்கு நன்றாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டின் இன்றும் நான்கு மாத காலத்திற்கு பிறகு எல்லாமே நன்மையாக இருக்கும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஐம்பத்தி ஐந்து ஏஎம் முதல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரைக்கும் சந்திராஷ்டம நாள் என்பதால் இம்மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ராசியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசிகளில் தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு எல்லே வந்து குரு பார்த்து தாங்கூட்டே அவர் பார்க்கறதுனால அது எப்போதுமே சிறப்பாகவே இருக்கக்கூடிய ராசிகளாக இருக்கிறது. ஆயினும் பார்த்தீங்கன்னா சனி வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால் தாயாரின் உடல்நலத்தில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயாருக்கு சற்று சில மருத்துவ செலவுகள் ஏற்படக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி ராசி தன்னுடைய ராசியை சுபப்படுத்துவதால் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் வந்து மஞ்சள் நிற பயன்படுத்துவதற்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் செல்வதால் தைரிய வீரியம் எப்பொழுதும் நன்றாக இருக்கக்கூடிய தந்தை நன்றாக இருப்பார். அனைத்து விதத்திலும் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாத காலகட்டம் நன்றாக விளங்குகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்று பார்க்கும் பொழுது இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதத்தின் கடைசி நாட்களாக கருதக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி மாதத்தில் இரண்டு நாட்கள், ரெண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டமம் என்ப ஏழு ஐம்பத்தி ஒன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழு ஐம்பத்தி ஒன்று ஏஎம் வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும்.